என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியோடு இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை கண்டதும் உடனே தொட்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிசயம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும். என்னுடைய கால்கள் வலிப்பதற்கான காரணம், என் குழந்தைக்கென நான் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை என் பிள்ளை உடனடியாக பெற்றுவிட வேண்டும் அல்லவா? இல்லாது போனால் தேவையில்லாமல் கஷ்டத்தையும் தேவையில்லாத துன்பத்தையும் என் குழந்தை நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்க வேண்டாம் அல்லவா? அதனால்தான் அம்மா எனக்கு கால் வலிக்கிறது என்று சொல்லி இருக்கின்றேன். நான் அப்படி சொன்னாலாவது என் பிள்ளை என்னை தேடி ஓடோடி வருவாய் என்கின்ற நம்பிக்கை எனக்கு. இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், வாழ்க்கையில் தேவையில்லாது எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாமல் என் குழந்தை நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டி இந்த வராகி உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க வந்திருக்கின்றேன். எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டம், எந்த பக்கம் திரும்பினாலும் சோதனைகள் வேதனைகள் என்று மாறி மாறி உன்னை புயல் போல புரட்டி எடுத்து விட்டது. இனிமேல் என்ன செய்வது, எந்த பக்கம் எந்த விஷயத்தை பெற்றுக்கொள்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி என்னவென்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு சர்வ நிச்சயமாக என் குழந்தை எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் அவர்கள் நினைத்ததை மட்டும்தான் பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மையாகும். அப்பேற்பட்ட நல்ல வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகி என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விடியலிலும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையில் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இல்லத்திலிருந்து அதனை நீ சமாளிக்க பழகு. மாறாக பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியக்கூடாது. இதுவெல்லாம் உனக்கு நன்கு அறிந்த விஷயம். இதுவெல்லாம் நம் தாயானவள் நமக்கு எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம்தானே என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். எப்படி ஒவ்வொரு புதிய விடியலும் உனக்கு கிடைக்கின்றதோ அதுபோலத்தான் ஒவ்வொரு விடியலும் மீண்டும் பழையது போன்று புதிதாக ஆரம்பிக்க தொடங்கும். அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவத்திற்கு நீ வந்துவிட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை தேடி வருகின்ற எந்த பிரச்சனைகளுக்கும் நீ ஒருபொழுதும் பொறுமையாக இருந்து செவி சாய்ப்பது கிடையாது. உன்னால் என்ன முடியுமோ அதை நீ சரியாக செய்து கொண்டிருக்கிறாய் என்னும் பொழுது அது உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பேற்பட்ட மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். எப்பேற்பட்ட திருப்பங்களையும் உன் வாழ்க்கையாக மாற்றிவிடும். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அந்த திருப்பத்தை நான் உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்கின்ற நல்ல முடிவில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று நீ சொல்லி புலம்பிய காலங்கள் எல்லாம் போக இப்பொழுது ஏதோ ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? வாழ்க்கை இத்தோடு நின்றுவிடப் போவதில்லை. மீண்டும் மீண்டும் அது சுழன்று வந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ, உனக்கான வாழ்க்கை என எதை உன் கைகளில் ஒப்படைக்க நான் முயற்சி செய்கின்றேனோ அதை என் கைகளிலிருந்து சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரையிலும் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு தேவையில்லாது வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாமும் முடிந்து விட்டது. இனிமேல் அடுத்தது என்னவென்றுதான் நாம் யோசிக்க வேண்டும். அடுத்தது என்னவென்று நமக்கு புரிந்துவிட்டது என்றால் நம்மால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியான பாதையில் உன்னால் அழைத்து சென்று கொண்டு விட முடியும். என் பிள்ளையே, இது போன்று நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதாவது தான் கிடைக்கும். கிடைக்கின்ற எல்லா நேரமும் நல்ல நேரமாக இருக்குமா என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. ஆனால் நமக்கு கிடைக்கின்ற எல்லா நேரத்தையுமே நல்ல நேரமாக மாற்றக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதும் தன் அருகில் நிற்பவனை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துகின்றவர்கள் நிச்சயமாக மற்ற நேரத்தில் மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களில் சிந்தனை செய்யாமல் அவர்கள் தேடிக்கொண்டிருந்த இந்த இல்லத்தில் என்ன நடக்க வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொடுத்தால் போதும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளைக் கண்டு என் பிள்ளைக்கு மனதில் மிகுந்த மன மகிழ்ச்சி. நீ எல்லாவற்றையுமே தாண்டிவிட்டு இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நினைத்த வெற்றியை அடைய உன் காலை முதலில் முன்னெடுத்து வை. இங்கு எல்லோருக்குமே ஒரு தயக்கம் இருக்கின்றது, முதலில் தன் காலடியை எடுத்து வைப்பதற்கு. ஏனென்றால் ஏதேனும் மிகப்பெரிய பள்ளமாக இருந்தாலோ மிகப்பெரிய வேதனையை கொடுக்கக்கூடிய விஷயமாகவோ இருந்தாலுமே சரி, அதையெல்லாம் தாண்டி தனக்கான சந்தோஷத்தை தான் மீட்டெடுத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் நிச்சயமாக உனக்கு இருக்கிறதல்லவா? இந்த எண்ணம் கொண்டு தெய்வீக வாக்கு உன்னை வந்து சேரும் பொழுது என் குழந்தை அந்த தெய்வத்தின் அன்பே உன்னை வந்து சேர்ந்து விட்டதாக எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள், ஒவ்வொரு விதமான மனநிறைவு. என்ன நினைத்து நாம் என்ன செய்கிறோம் என்பது கூட உணர முடியாமல் உன்னால் முடிந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் பல பகுதிகளை நீ கடந்து வர முயற்சி செய்கின்றாய். எந்த விஷயத்திலும் சிக்கிக்கொள்ளாமல் தனித்து வர நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாவற்றையுமே சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னால் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது, எதுவெல்லாம் கிடைக்கிறது என்று சொல்லி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலுமே அதற்கு பின்னால் இருந்து உனக்காக உறுதியான மனநிலையோடு நிற்க என்றும் நான் இருக்கிறேன் என்று உன்னிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு நட்பு உனக்கு கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இது போன்ற ஒரு நட்பு இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு துரோகத்தை செய்யாது, ஒரு பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்காது. எல்லா வகையான நேரங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் இழுத்து கொண்டு செல்வது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு ஒரு பொழுதும் மனம் வரக்கூடாது. என் பிள்ளையே, இத்தனை காலமும் நடந்து முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நன்மைகளை கொடுக்கட்டும். எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை சரியான மனநிலையோடும் சரியான எண்ணங்களோடும் தான் அதை நீ தொட்டிருப்பாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரங்கள். இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மட்டுமே சொந்தமான மொத்தமான நேரங்கள் என்பதனை புரிந்து கொண்டு இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் தன்னை விட்டு விலகக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே உன் கைகளை விட்டு செல்லாது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை என்று நீ நினைத்தாயானாலும் நிச்சயமாக இது போன்ற ஒரு உறவுகளை நீ எப்படியெல்லாம் சந்திக்கிறாய் என்பதனை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இடமாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலுமே அதிலிருந்து உன்னை யாரென்று நிச்சயமாக உன்னால் மீட்டெடுத்து கொண்டு வந்து விட முடியும். யாரும் இங்கே யார் வாழ்க்கையையும் அழிக்கவோ கெடுக்கவோ நினைப்பது கிடையாது. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதனை சரிசமமாக மதித்து இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ உன் வசமாக்க முயற்சிகள் செய்ய வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் தெய்வங்கள் இருக்கிறது என்பதனை நினைவில் கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தேவைகள் எப்பொழுதுமே இருக்கத்தான் செய்கின்றது. ஒன்று போனால் இன்னொன்று என்று சொல்வது போல எந்த விஷயமுமே உனக்கு வாழ்க்கையில் முழுமையான முடிவுகளை கொடுத்து விடவில்லை. இத்தனை காலமும் நீயும் வேண்டி விரும்பி நின்று என்றாவது நமக்கான முடிவுகள் கிடைத்து விடாதா என்று சொல்லி காத்திருந்து காத்திருந்து கடைசியில் எந்த முடிவுகளும் கிடைக்க பெறாமல் நீ இருந்ததுதான் அதிகம். ஏமாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக இருந்ததல்லவா? இந்த ஏமாற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் கடந்து விட்ட ஒரு நிலையை நீ வாழ்க்கையில் அடையப் போகின்றாய். உன்னை தேடி என்ன நடக்கப் போகின்றது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகின்றது என்பதனை எல்லாம் உணர்ந்து இனி உனக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாம் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழப் போகின்றாய். எந்த கஷ்டத்தையும் நினைத்து வருத்தப்படாதே. எந்த சூழ்நிலையையும் நினைத்து என் குழந்தை நீ வேதனைப்படாதே. எல்லாமும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையின் பாடத்தை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும். அன்று நீ பட்ட அனுபவம் உன்னை வாழ வைக்கும். நல்ல வேளை அன்று கஷ்டப்பட்டு வந்தோம், இல்லை என்றால் இப்பொழுது நம் வாழ்க்கை என்னவாக இருந்திருக்கும் என்று நினைத்து நீ நிச்சயமாக வேதனைப்படுவாய். அப்பேற்பட்ட ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் உருவாக்கிடாமல் உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எப்பொழுதுமே பழகி கொண்டிரு. உன்னை தேடி வருவது எல்லாம் என்றுமே உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கும் என்பதனை புரிந்து கொள். இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற அதிர்ஷ்டம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நாள் அல்லவா? அதிர்ஷ்டமானது என் பிள்ளை உனக்கானது. இன்று தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானினுடைய அருளை பெற வேண்டிய விடியல். என் குழந்தையை மனதில் கந்தனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாமுமே உனக்கு நிறைவேறும். ஓம் சரவண பவ என்று அவரினுடைய நாமத்தை சொல்லும் பொழுது சர்வ நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு கலந்தோடி இனிமேல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான தெளிவு ஒன்று கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும். என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில், என்ன மாற்றங்கள் வந்துவிட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை புலம்புவதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதனை உன்னுடைய நல்ல எண்ணங்களோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் உன் வசமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதை உன்னால் சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி எதற்கும் அஞ்சாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை மட்டும் உன் கையில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றி பயணத்தை நீ தொடங்கு. என் குழந்தையை யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்து. உனக்கு யார் வேண்டும், எப்பேற்பட்ட உறவு வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். அப்பேற்பட்ட ஒரு உறவாக நான் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்றேன். உன் கரம் பற்றி இருக்கின்ற இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு யாரும் துணை இல்லை என்று ஒரு பொழுதும் நீ சொல்லிவிடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உனக்காக உடனிருந்து உன்னுடைய அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி நடக்கப் போகின்ற எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற உண்மைகளை உனக்கு எடுத்துரைக்கத்தான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதுமே என் பிள்ளை கட்டுப்பட்டு உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு எப்பொழுதுமே நீ வாழ பழகு. நீ நினைத்து விட்டால் அத்தனையும் உன் வசமாகும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்டதை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் மாறும். இந்த நிலை மாறி உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் அது உன்னை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியில் கொண்டு சேர்க்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.